நமஸ்காரம். ஆடி மாதம் ஆடிப்பூரம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆடிப்பூர ஸ்பெஷலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆண்டாளின் திருக்கையில் இருக்கக்கூடிய கிளியை பற்றிய பதிவு. ஆண்டாளின் இடது கையில் எப்போவுமே ஒரு கிளி இருக்கும். அதுக்கு பேர் கல்யாண கிளி. ஏன் கல்யாண கிளி அப்படின்னா, அரங்கனிடம் தூது சென்றதாம் இந்த கிளி. இவள் செல்லமாக இந்த கிளியை வளர்க்கிறாள். எப்படி வளர்க்கிறாள் தெரியுமா? இன்னடுசலோடு பாலமுது ஊட்டி எடுத்து என் கோலக்கிளியே அப்படிங்கிறா. பாலமுது ஊட்டி ரொம்ப செல்லமாக வளர்த்துன்னு இருக்கா. அது மிழற்றி மிழற்றாது. அது என்ன செய்யுமா, எப்பவும் கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு கூட்டிலிருந்து கூவிக்கொண்டே இருக்குமாம் இந்த கிளி. சரி, இந்த கிளி எப்படி பண்ணுறாங்க? ஸ்ரீவில்லிபுத்தூரில் கிளி இடது கையில் இந்த கிளியை எவ்வாறு தயாரிக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். இந்த காதல் கிளி எப்படி தயாரிக்கப்படுகிறது அப்படின்னா, தினமும் செய்கிறார்கள். எப்படி செய்கிறார்கள்? கிளியோட உடம்புக்கு சுத்தமான வாழை நார் மற்றும் மரவள்ளி கிழங்கு இலைகளை உபயோகப்படுத்துகிறார்கள். ஏழு இலை என்று சொல்லப்படும் மரவள்ளி இலை கிளியின் உடலுக்கு பயன்படுத்துகிறார்கள். நந்தியாவட்டை இலைகளை கொண்டு இறக்கைகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். கிளி உருவாக பயன்படுத்தப்படுகிற சிறிய மூங்கில் குச்சிகளை அந்த இலைகள் வைத்து மறைத்து விடுவார்கள். கிளி அமர்ந்திருப்பது போல காண்பிப்பதற்காக நந்தியாவட்டை பூக்களே கிளியின் கால்களாக அமைக்கப்படுகின்றன. இறக்கைகளுக்கு முதலில் பனை ஓலையும் அதன் மேல் இலைகளும் போர்த்தப்படுகின்றன. கிளியின் வால்பகுதிக்கு வெள்ளை அரளி மற்றும் செவ்வரளி மொட்டுக்கள் உபயோகப்படுத்தப்படுகிறது. கிளியின் கண்கள் பளிச்சிட காக்காய் பொன் என்று சொல்லப்படுகிற பொருள் உபயோகப்படுத்தப்படுகிறது. அது கிணறு வெட்டும்போது அந்த பொருள் கிடைக்கும், மைக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு நிற மாதுளம் பூ கிளியின் மூக்கிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இவ்வாறாக ஒரு கிளியை தயாரிக்க 4 மணி நேரம் ஆகிறது. இதற்காக தனிப்பட்ட ஒரு குடும்பத்தினர், ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தினர் இந்த கிளியை மாலை நேரம் பூஜையின் போது ஆண்டாளுக்கு தயாரித்து சாற்றுகிறார்கள். திருமலையிலும் திருவரங்கத்திலும் நடக்கும் பிரம்மோற்சவ காலங்களில் ஆண்டாளுக்கு சாற்றப்பட இந்த கிளி இங்கிருந்து பிரத்யேகமாக எடுத்து செல்லப்படுகிறது. இதை தவிர்த்து இதே மாதிரியாக பல கிளிகள் தயாரிக்கப்பட்டு விற்கப்படுவதும் உண்டு. நன்றி.